இன்னைக்கு இளைஞர்களுக்கு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனால் ஓனர்கிட்ட எப்படி நடந்துக்கணும், கஸ்டமர்கிட்ட எப்படி நடந்துக்கணும், கூட வேலை செய்கிற ஆட்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறது சரியான முறையில் தெரியலை. ஃபஸ்ட்டு நம்ம வேலை தேடுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வேலைக்கு போகிறோன்னா அந்த வேலையே நமக்கு ஒரு புரோஜனமாக இருக்குமாங்கிறது ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போ போது ஏதோ ஒரு வேலைக்கு போகிறோம், ஏதோ ஒரு சம்பளத்துக்காக கற்றுக்கிறோன்றதுக்காண்டி போகக்கூடாது. ஒரு வேலைக்கு போகிறோமா, அந்த வேலை நமக்கு ஒரு புரோஜனமாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நெக்ஸ்ட் எப்படின்னு சொன்னால், நமக்கு என்ன வேலை கொடுக்கப்படுதோ அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு மடங்கு என்ன செய்யணும், நம்ம எக்ஸ்ட்ராவே செய்யணும். இப்போ உதாரணமாக நம்ம சேல்ஸ் வேலைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சேல்ஸ் வேலைன்னா எனக்கு சேல்ஸ் வேலை தான் கொடுத்துருக்காங்க, ஒரு சின்ன குப்பை கீழே கிடக்கும், அதை நான் எடுக்க மாட்டேன், அது வந்து எடுக்கிற ஆள் வருவாங்க அப்படின்னு சொல்லி அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இது ஓனருக்கு என்ன செய்யும், ஒரு மன சங்கடத்தை ஏற்படுத்தும். அந்த குப்பையை எடுத்து நம்ம போட்டுறதுனால ஓனருக்கு என்ன செய்யற, ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அது நமக்கு ஒரு பெரிய வேலை கிடையாது, ஒரு சின்ன வேலை தான். அந்த சின்ன வேலையினால நமக்கு வந்து நம்மளுடைய ஓனருக்கு ஒரு சந்தோஷத்தை அதனால ஏற்படுத்தும். எப்படி ஓனர்கிட்ட நம்ம நடந்துக்கணும்னா, நம்ம கடைக்கு நம்ம ஒரு கடை வச்சு நடத்தினா எப்படி நடத்துவோமோ, எப்படி கஸ்டமர்கிட்ட நடந்துக்குவோமோ, அதே மாதிரி நம்ம வேலையை செய்யும் போதும் அந்த ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகும்பொழுது அதே மாதிரி நடந்துக்கக்கூடிய முயற்சிகளை நம்ம எடுக்கணும். இன்னைக்கு சேலரி நம்ம எதிர்பார்க்குறோம். இப்போ ஒரு இடத்துக்கு சேலரிக்கு நீங்கள் போகிறீங்க, ஒரு 10,000 ரூபா சேலரி உங்களுக்கு கிடைக்குது, அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு 2000 கொடுக்குறாங்கிறதுக்காண்டி நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அடுத்த இடத்த தேடி போகக்கூடாது. ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து வேலை செய்கிறீங்க, அது சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, ஓனரும் உங்களுக்கு ஓகே, அங்கே இருக்கக்கூடிய வேலை செய்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த இடத்த நீங்கள் தக்க வச்சுக்கிறதுக்கான முயற்சி என்ன செய்யணும், நீங்கள் எடுக்கணும். அதுக்கடுத்து ஒரு நல்ல இடம் கிடைக்கிறதுக்காண்டி நீங்கள் என்ன செய்யக்கூடாது, மாறக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஒரு மேனேஜர் ஒரு கடையில் ஒரு கம்பெனிலையோ மேனேஜராக இருக்கிறாருன்னு சொன்னால் அவர் எடுத்தவொடனே மேனேஜர் ஆயிருக்க மாட்டார், ஒரு லேபராக இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய முயற்சியை கொண்டு தான் என்ன செஞ்சிருப்பாரு, அந்த கடையிலையோ கம்பெனியிலோ மேனேஜர் ஆயிருப்பாரு. அந்த மாதிரி நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம்னு சொன்னால் அந்த இடத்த தக்க வச்சுக்க முயற்சி செய்யணும். அதே மாதிரி நம்ம எந்த நேரத்திலையும் ஃபஸ்ட்டு நம்மளோட இறைவன் பார்க்குறான், அதுக்கடுத்து நம்மளுடைய ஓனருக்கு உண்மையான முறையில் என்ன செய்யணும், அந்த கடையில் நம்ம இருக்கக்கூடிய முயற்சிகளை நம்ம எடுக்கணும். இன்னொன்று என்னென்னா, நல்ல ஒரு சேலரி அடுத்து கொடுக்குறாங்கிறதுக்காண்டி நீங்கள் என்ன செய்யக்கூடாது, ஓனர்கிட்ட போய் நான் வேற ஒரு இடத்துக்கு போகிறேன், நல்ல சேலரி கொடுக்குறாங்க, நான் அந்த இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் டைம் கேட்டிருப்பீங்க. அடுத்த மாதம் வந்து நீங்கள் ரிலீவ் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் பழைய எப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு வேலை செஞ்சீங்களோ அதே மாதிரியான வேலைகளை செய்யணும். நீங்கள் பொதுவாக மக்கள் எப்படி செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு மாதம் அந்த ரிலீவ் ஆகிறதுக்கு ஒரு மாதம் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் அவங்க அந்த கடையில் எப்படி வேலை செய்வாங்கன்னு சொன்னால் ஏனோதானன்ற வேலையை என்ன செய்கிறாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையை நம்ம தவிர்த்துக்கணும். ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு நீங்கள் போறீங்களா, இருக்கிற இடத்த விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டா இருக்கிறதுமே பறந்து போயிடும்னு சொல்லுவாங்க. இக்கரைக்கு அக்கறை என்ன செய்யும், பச்சையாக தான் இருக்கும். ஆனால் அக்கறைக்கு போனால் தான் தெரியும் சேறு சகதியுமா இருக்கிறது. அதனால ஒரு இடத்துல நீங்கள் வேலை செய்கிறீங்களா, உங்களுக்கு சரியான ஒரு அணுகுமுறையா சரியான இது தெரியலையா என்ன செய்யுங்க, உங்கள்கிட்ட ஓனர்கிட்ட என்ன செய்யுங்க, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று என்னன்னு சொன்னால், உங்களோட அந்த இடத்த உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆயிருச்சா, முடிஞ்ச அளவுக்கு தக்க வச்சு முயற்சி செஞ்சு அந்த இடத்துல ஒரு நல்ல பொசிஷனை அடையிறதுக்கான முயற்சியை நீங்கள் என்ன செய்யணும், எடுக்கணும்.